இலவச கேஸ் அடுப்பு வழங்கும் விழா பாஜக கூட்டுறவு பிரிவு மற்றும் மகளிரணி சார்பில் கொளத்தூரில் நடைபெற்றது. இந்த விழாவினை கூட்டுறவு பிரிவு மாவட்ட தலைவர் சீனிவாசன் மற்றும் மகளிர் அணி செயலாளர் பரிமளா தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் சுதீர் முருகன், மாநில கூட்டுறவு பிரிவு தலைவர் S C Venkatachalam E X M L A, மாநில கூட்டுறவு பிரிவு செயலாளர் திரு ஏ பி ராமமூர்த்தி மற்றும் கூட்டுறவு பிரிவு மாவட்ட செயலாளர் ரமேஷ், கொளத்தூர் ஒன்றிய தலைவர் நாகராஜ ரெட்டி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இன்று கூட்டுறவு பிரிவு மற்றும் மகளிரணி சார்பாகவும் இலவச கேஸ் அடுப்பு வழங்கும் நிகழ்ச்சியை இன்றைய தினம் அன்பு சகோதரர் கூட்டுறவு பிரிவினுடைய மாவட்ட தலைவர் சீனிவாசன் அவருடைய ஏற்பாட்டில் சிறப்பாக இந்த பகுதி மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் சொல்லப்போனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவருடைய எண்ணற்ற திட்டங்கள் மக்களுக்கு சென்றடைந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்று இலவச கேஸ் இழப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. பொதுவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்திலே ஆண்டு கொண்டிருக்கிற கட்சியும் ஆண்டு முடித்த கட்சியும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை கண்டு அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டங்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஏழை எளிய மக்களெல்லாம் இலவச காப்பீடு திட்டங்கள் மூலமாக ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை பெற்றுக்கொள்கின்ற நிகழ்ச்சியை இன்றைய தினம் நாடெங்கும் இன்றைய தினம் கண்டு கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே மக்களுடைய எழுச்சி நாயகன் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் தமிழகத்திலே ஒரு சூறாவளி பயணத்தை நடத்தி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இளைஞர்கள், இளை மாணவ செல்வங்கள் எல்லாம் வருங்காலம் அண்ணாமலை அவர்கள்தான் இந்த தமிழகத்தை ஆள வேண்டும், அவர்தான் ஒரு ஊழலற்ற ஆட்சியை கொடுப்பார்கள், ஏழை எளிய மக்களை காப்பாற்றக்கூடிய ஆட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தான் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே அதற்கு அச்சாரமாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து மிகப்பெரிய ஒரு அளப்பரிய வெற்றியை நாங்கள் கொடுப்போம் என்று மாணவ செல்வங்களும் இளைஞர்களும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் இது போன்ற நலத்திட்டங்களை பெற்றுக்கொண்டிருக்கின்ற தாய்மார்களும் தாமரை சின்னத்துக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். எப்போது தேர்தல் வருமோ அப்பொழுது அவர்கள் அந்த வாக்குகளை பதிவு செய்து இன்றைய தினம் இந்த மேட்டூரை பொறுத்தவரை திமுக அண்ணா திமுக விஞ்சுகின்ற அளவிலே மிகப்பெரிய ஒரு வாக்கை பெறுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்பதை நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.